Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசோக் லைலாண்டில் தோஸ்த் தாங்க பார்க்க போகிறோம். அசோக் லைலாண்டில் தோஸ்த் தான் பார்க்க போகிறோம். வண்டி மிக தெளிவான வண்டி, வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க, வண்டி ஃபுல் இன்டீரியர்லாம் பார்க்கலாம். வண்டி உள்ளே பாருங்கள், வண்டிலாம் சூப்பராக இருக்கும். சீட் செட்டு எல்லாமே, சீட் கவர் எல்லாமே நீட்டாக புது கவர் போட்டு வண்டி ஆடியோ செட்டோட வண்டி நீட்டாக பக்காவாக இருக்கும். வண்டி நீட்டாக பக்காவாக இருக்கும். கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. ரெண்டு ஓனரில் இருக்குது வண்டி. 2014, ரெண்டு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டி. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷம் முழுசாக கரண்டில் இருக்குது. தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி, சைடு ஆங்கிளுங்க. சைடு ஆங்கிள் கட்டி புது தொட்டி போட்டிருக்கு. சரிங்களா? டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 காசு கண்டிஷனில் 5 டயரும், ஸ்டெப்னியோட 5 டயருமே 80 காசு கண்டிஷனில் டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். புது தொட்டி சைடு ஆங்கிள் கட்டியிருக்கு. வண்டி நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் வாடகைக்கு பேசிக்கிட்டு அப்படியே அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் வண்டி பக்கா கண்டிஷனில் நீட்டாக சூப்பராக இருக்குது. பேட்ரி கண்டிஷன்லாம் நீட்டாகவே இருக்கும். பேட்ரி கண்டிஷன்லாம் நீட்டாக சூப்பராக இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டி. இந்த வண்டி வேணுங்கிறவங்க பொறுமையாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. சரிங்களா? லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு 3 லட்ச ரூபா வரைக்குமே அவங்க லோன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. வண்டிக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் இவங்க லோன் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி மிகவும் தெளிவான வண்டி. 2014, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. 80 காசு கண்டிஷனில் 5 டயர் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,90,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோவில்.